வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் இரண்டு அரசர்கள் பதினேழாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் இருபத்தி ஏழு புள்ளி ஆறு ஏழு சதவிகிதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். யூதா அரசன் ஆகாஸ் ஆட்சியேற்ற பனிரெண்டாம் ஆண்டில் ஏலாவின் மகன் ஓசேயா சமாரியாவில் அரசனாகி இஸ்ரேலின் மீது ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்தான். ஆயினும் முன்பிருந்த இஸ்ரேலின் அரசர்களைப் போல் அவ்வளவு தீயவனாக இல்லை. அசீரியா மன்னன் சல்மனேசர் அவனுக்கு எதிராய் படையெடுத்து வரவே ஓசேயா அவனுக்கு அடிபணிந்து கப்பம் செலுத்தி வந்தான். ஆனால் இடையில் ஓசேயா எகிப்திய மன்னனான சோவிடம் உதவி கேட்டு தூதனுப்பியதோடு அசீரியாவுக்கு ஆண்டுதோறும் செலுத்தி வந்த கப்பத்தையும் நிறுத்திக் கொண்டான். இதை அறிந்த சல்மனேசர் ஓசேயாவை பிடித்து சிறையிலிட்டான். பின்னர் அசீரியா மன்னன் நாடு முழுவதன் மேலும் படையெடுத்து சமாரியாவுக்கு வந்து அதை மூன்று ஆண்டாளவு முற்றுகையிட்டான். ஓசேயா ஆட்சியேற்ற ஒன்பதாம் ஆண்டில் அசீரியா மன்னன் சமாரியாவை கைப்பற்றி இஸ்ரேலரை அசீரியாவுக்கு நாடு கடத்தினான். அவர்களை அலகிலும் கோசானின் ஆப்போர் நதிக்கரையிலும் மேதியர் நகர்களிலும் குடியேற்றினான். ஏனெனில் இஸ்ரேல் மக்கள் தங்களை எகிப்து நாட்டினின்றும் அந்நாட்டு மன்னன் பார்வோனின் கையினின்றும் விடுவித்திருந்த தங்கள் கடவுளான ஆண்டவருக்கு எதிராய் பாவம் செய்து வேற்று தெய்வங்களை தொழுது வந்தனர். மேலும் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையிலிருந்து ஆண்டவர் விரட்டியடித்த வேற்றினத்தாரின் விதிமுறைகளின்படியும் இஸ்ரேல் அரசர்கள் புகுத்திய வழக்கங்களின்படியும் நடந்து வந்தனர். இஸ்ரேல் மக்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக தகாதனவற்றை மறைவாக செய்தனர். மேலும் காவல் மாடம் முதல் அரண்சூழ் கோட்டை வரை எல்லா நகர்களிலும் தங்களுக்கு தொழுகை மேடுகளை அமைத்துக் கொண்டனர். உயர்குன்றுகளிலும் பசுமையான மரங்களின் அடியிலும் நடுக்கற்களையும் அசேரா கம்பங்களையும் அமைத்துக் கொண்டனர். அங்கு அவர்கள் தூபம் காட்டி அம்மேடுகள் அனைத்திலும் ஆண்டவர் அவர்கள் முன்னிலையிலிருந்து விரட்டியடித்த வேற்றினத்தாரைப் போல் தீயன புரிந்து ஆண்டவருக்கு சினமூட்டினர். இக்காரியத்தை நீங்கள் செய்யலாகாது என ஆண்டவர் அவர்களுக்கு உரைத்திருந்தாலும் அவர்கள் சிலைகளை வழிபட்டு வந்தனர். ஆயினும் ஆண்டவர் எல்லா இறைவாக்கினர் திருக்காட்சியாளர் மூலம் இஸ்ரேலுக்கும் யூதாவுக்கும் விடுத்திருந்த எச்சரிக்கை இதுவே: உங்கள் தீய வழிகளை விட்டு திரும்புங்கள். உங்கள் மூதாதையருக்கு நான் கட்டளையிட்டு என் அடியார்களாகிய இறைவாக்கினர் மூலம் நான் அறிவித்த திருச்சட்டத்தின்படி என் கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடியுங்கள்.
ஆனால் அவர்களோ செவி கொடுக்கவில்லை. அவர்கள் மூதாதையர் தங்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை இழந்து பணிய மறுத்தது போல அவர்களும் வணங்கா கழுத்தர்களாக இருந்தனர். ஆண்டவரின் நியமங்களையும் தங்கள் மூதாதையரோடு அவர் செய்திருந்த உடன்படிக்கையையும் தங்களுக்கு அவர் விடுத்திருந்த எச்சரிக்கைகளையும் புறக்கணித்து வீணானவற்றை பின்பற்றி வீணாராகினர். வேற்றினத்தாரை பின்பற்றலாகாது என்று ஆண்டவரிட்ட கட்டளைக்கு மாறாக தங்களை சூழ்ந்திருந்த அவர்களை பின்பற்றி நடந்தனர். தங்கள் கடவுளான ஆண்டவரின் எல்லா கட்டளைகளையும் கைவிட்டனர். இரண்டு கன்றுகளை தங்களுக்கென வார்த்து கொண்டு அசேரா கம்பம் நிறுத்தி வானத்தின் அணிகளுக்கு தலைவணங்கி பாகாலை வழிபட்டனர். தங்கள் புதல்வரையும் புதல்வியரையும் நெருப்பில் பலியிட்டனர். குறி கேட்டும் சூனியம் வைத்தும் வந்தனர். ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்து அவருக்கு சினமூட்டுமாறு தங்களையே விட்டுவிட்டனர். எனவே ஆண்டவர் இஸ்ரயேலின் மேல் மிகவும் சினமூற்று அவர்களை தம் திருமுன்னின்று தள்ளிவிட்டார். யூதா குலத்தார் மட்டுமே எஞ்சியிருந்தனர். யூதா குலத்தாரும் தங்கள் கடவுளான ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடிக்காது இஸ்ரயேலின் விதிமுறைகளை பின்பற்றி வந்தனர். எனவே ஆண்டவர் இஸ்ரயேலின் வழிமரபினர் அனைவரையும் கைதிட்டு அவர்களை ஒடுக்கி கொள்ளைக்காரரின் கையில் ஒப்புவிட்டு தமது திருமுன்னின்று தள்ளிவிட்டார். அவர் இஸ்ரயேலை தாவீதின் மரபினின்று வெட்டி பிரித்தபோது நெபாற்றின் மகன் யெரொபவாமை தங்களுக்கு அரசனாக ஏற்படுத்திக் கொண்டான். யெரொபவாம் இஸ்ரயேலர் ஆண்டவரை விட்டு விலகும்படி செய்து அவர்களை பெரும் பாவத்திற்கு உள்ளாக்கியிருந்தான். இவ்வாறு யெரொபவாம் நடந்த பாவ வழிகள் அனைத்திலும் இஸ்ரயேல் மக்கள் நடந்து வந்தனர். அவற்றை விட்டு அவர்கள் விலகவில்லை. ஆண்டவர் தம் அடியாரான இறைவாக்கினர் அனைவரின் வாயிலாக உரைத்திருந்தபடி அவர்களை தமது திருமுன்னின்று முற்றும் தள்ளிவிடும் வரை அவர்கள் அந்த பாவ வழிகளை விட்டு விலகவில்லை. எனவே இஸ்ரயேலர் தமது சொந்த நாட்டினின்று அசீரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டு இன்று வரை அங்கேயே இருக்கிறனர். பாபிலோன், கூத்தா, அவ்வா, ஆமாத்து, செப்பர்வயம் ஆகிய நின்று அசீரியா மன்னன் ஆள்களை கொண்டு வந்து இஸ்ரயேல் மக்களுக்கு பதிலாக சமாரியா நகர்களில் குடியேற்றினான். அவர்கள் சமாரியாவை உரிமையாகக் கொண்டு அதன் நகர்களில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் அங்கு வாழத் தொடங்கிய போது ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கவில்லை. எனவே ஆண்டவர் அவர்கள் நடுவே சிங்கங்களை ஏவிவிட அவை அவர்களுள் சிலரை கொன்று போட்டனர். எனவே அசீரியா மன்னனுக்கு இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது: நாட்டினின்று அப்புறப்படுத்தி சமாரியாவின் நகர்களில் நீர் குடியேற்றிய இந்த மக்களுக்கு அந்நாட்டு கடவுளை வழிபடும் முறை தெரியாது. எனவே அவர் அவர்களிடையே சிங்கங்களை அனுப்பியுள்ளார். இதோ அவை அவர்களை கொன்று கொண்டிருக்கிறனர். ஏனெனில் அவர்களுக்கு அந்நாட்டு கடவுளை வழிபடும் முறை தெரியாது. எனவே அசீரியா மன்னன், நீங்கள் சமாரியாவிலிருந்து நாடு கடத்தியிருக்கும் குருக்களுள் ஒருவன் அங்கு திரும்பி செல்லட்டும். அவன் அங்கே சென்று அவர்களுடன் தங்கியிருந்து நம் மக்களுக்கு அந்நாட்டு கடவுளை வழிபடும் முறையை கற்பிக்கட்டும் என்று கட்டளையிட்டான். அவ்வாறே சமாரியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட குருக்களுள் ஒருவன் பெத்தேலுக்கு வந்து அங்கே தங்கியிருந்து ஆண்டவருக்கு அஞ்சி வாழும் முறை பற்றி கற்றுக் கொடுத்தான்.
ஆயினும் ஒவ்வொரு இனத்தாரும் தம் தெய்வங்களுக்கு தாம் குடியேறிய நகர்களில் சிலை செய்து சமாரியர் முன்பு அமைத்திருந்த தொழுகை மேடுகளை வைத்துக் கொண்டனர். பாபிலோனியா சுக்கோத் பெனோத் சிலையையும், கூத்தியர் நேர்கால் சிலையையும், ஆமாத்தியர் கசமா சிலையையும், அவ்வியர் நிபுகசு தர்த்தாக்கு சிலைகளையும் செய்து வைத்துக் கொண்டனர். மேலும் செப்பர்வையர் தம் நாட்டு தெய்வங்களான அதிரம் மெலக்கு, அனம் மெலக்கிற்கு தங்கள் பிள்ளைகளை தீயிலிட்டு பலி கொடுத்தனர். அவர்கள் ஆண்டவரையும் வழிபட்டு வந்தனர். ஆயினும் தொழுகை மேடுகளில் பணிபுரிய தங்களுக்குள் அர்ச்சகர்களை நியமித்துக் கொண்டனர். அவர்கள் ஆண்டவரை வழிபட்டு வந்த போதிலும் எங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருந்தார்களோ அங்கிருந்த வழக்கப்படியே தம் தம் தெய்வங்களையும் வணங்கி வந்தனர். இன்று வரை அவர்கள் தங்கள் முன்னைய வழக்கத்தையே கை கொண்டுள்ளனர். ஆண்டவரிடம் அவர்கள் அச்சம் கொள்வதில்லை. மேலும் ஆண்டவரால் இஸ்ரயேல் என்று பெயரிடப்பட்ட யாக்கோபின் மக்களுக்கு கட்டளையிட்ட நியமங்களையும் விதிமுறைகளையும் சட்டத்தையும் கட்டளைகளையும் கடைபிடிப்பதும் இல்லை. ஆண்டவர் இஸ்ரயேலரோடு உடன்படிக்கை செய்து அவர்களுக்கு இட்ட கட்டளை இதுவே: வேற்று தெய்வங்களுக்கு அஞ்ச வேண்டாம், அவைகளை வணங்கி வழிபடவும் வேண்டாம், அவைகளுக்கு பலியிடவும் வேண்டாம். ஆனால் உங்களை பேராற்றலோடும் ஓங்கிய புயத்தோடும் எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த ஆண்டவருக்கு மட்டுமே நீங்கள் அஞ்ச வேண்டும். அவரையே வணங்கி வழிபட வேண்டும். அவருக்கே பலி செலுத்த வேண்டும். அவர் உங்களுக்கு எழுதி தந்த நியமங்களையும் விதிமுறைகளையும் சட்டத்தையும் கட்டளைகளையும் எந்நாளும் கருத்தோடு கடைபிடித்து வாழுங்கள். வேற்று தெய்வங்களுக்கு அஞ்சாதீர்கள். நான் உங்களோடு செய்த உடன்படிக்கையை மறவாதீர்கள். வேற்று தெய்வங்களுக்கு அஞ்சாதீர்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கே அஞ்சி நடங்கள். அவரே உங்கள் எதிரிகள் அனைவரின் கையினின்றும் உங்களை விடுவிப்பார். ஆயினும் அவ்வேற்றினத்தார் அதற்கு செவி கொடாமல் அவர்களது முன்னைய வழக்கத்தின்படியே செய்து வந்தனர். அவர்கள் ஆண்டவரை வழிபட்டு வந்த போதிலும் தங்கள் தெய்வ சிலைகளையும் வணங்கி வந்தனர். இன்று வரை அவர்களது பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் அவர்கள் மூதாதையரைப் போலவே செய்து வருகின்றனர். நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் முன்னூற்றி முப்பது அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.